ஓம் சாந்தி.
ओम शांति।
சத்குருவாரம் போகை எடுத்துக்கொண்டு நான் பதனத்திற்கு சென்றேன்.
सतगुरुवार के दिन
பதனத்திற்கு சென்றதுமே என்ன பார்க்கிறேன் என்றால், அதாவது ஒரு பெரிய திரை இருந்தது.
जैसे मैं भोग लेकर वतन में पहुंची,
அந்த திரைக்கு முன்னால்
वतन में जाते ही क्या देखते हैं कि एक बहुत बड़ी स्क्रीन थी और उस स्क्रीन के सामने तीन लोग बैठे हुए थे।
3 பேர் அமர்ந்திருந்தார்கள். அந்த திரையை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் விதவிதமான டயக்ராம்ஸ் வந்து கொண்டிருந்தது.
वो उस स्क्रीन को बहुत ध्यान से देख रहे थे।
அதை பார்த்து
उसके ऊपर अलग अलग प्रकार के डायग्राम्स आ रहे थे और उसको देख करके कुछ तो घबराने लगे, कुछ तो ऐसे उछलने लगे और कुछ को समझ ही नहीं आ रहा था ये सब क्या हो रहा है।
சிலர் பயப்பட்டார்கள், சிலர் அப்படியே கொந்தளித்து எழுந்தார்கள், சிலருக்கு நினைவே வரவில்லை, என்ன நடக்கிறது என்று ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். பாபா தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார். சில வினாடியில் பாபா அட்வான்ஸ் பார்ட்டி, மேலும் அநேக சகோதர சகோதரர்கள் பாபாவுடன் இருந்தார்கள்.
और बाबा दूर से देखकर देख रहे थे और कुछ सेकंड में बाबा और एडवांस पार्टी तथा अन्य कई भाई बहनें बाबा के साथ थे।
பாபாவுக்கு பாபா காட்டிக்கொண்டிருந்தார் சூழ்நிலைகள் என்னென்ன விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறது என்று பாருங்கள் என்றார். ஒரு புறம் இயற்கை தன்னுடைய பொலிவை காட்டிக் கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் சூழ்நிலைகள் மாறுகிறது, இன்னொரு புறம் மூன்றாவது புறம் மிகவும் தமோ பிரதான பொருட்கள் தன்னுடைய எல்லையை நோக்கி அடைந்து கொண்டிருக்கிறது என்று பாபா கூறினார்.
तो बाबा उनको दिखा रहे थे, बच्चे परिस्थिति क्या खेल कर रही है। एक तरफ प्रकृति अपना जलवा दिखा रही है, दूसरी तरफ वातावरण और तीसरी तरफ जो ऐसे ऐसे तमो प्रधान चीजें हैं वो भी अपनी चरम सीमा पर पहुंच रही हैं।
பிறகு பாபா கூறினார், காலம் அப்படி விளையாட்டை காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டில் குழந்தைகள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்.
तो फिर बाबा ने कहा कि समय ऐसा खेल दिखा रहा है, लेकिन इस खेल में बच्चों को क्या करना है।
பிறகு பாபா என்ன செய்தார் என்றால், அங்க நிறைய குழந்தைகள் இருந்தார்கள். அங்கே இருக்கும் அனைவருக்கும் பாபா திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். பிறகு பாபா நினைவுபடுத்தினார், நீங்கள் அனைவரும் ராஜ ரிஷிகள் என்று நினைவுபடுத்தினார்.
फिर बाबा ने क्या किया, बहुत सारे बच्चे वहाँ पर थे, तो बाबा ने सबको दृष्टि देते हुए बाबा ने सब बच्चों को याद दिलाया कि तुम सब बच्चे कौन हो?
பழங்கால ரிஷிகள் எப்படி தபஸ்யா செய்யும் பொழுது 5 தத்துவங்கள் மேலும் தூரத்தில் உள்ள சூழ்நிலைகளை அறிந்து கொள்ள முடிந்ததோ அதற்கு முன்பே அவர்கள் தன்னோட வைப்ரேஷன் மூலமாக நிறைய அனுபவத்தை செய்வித்தார்கள்.
राजऋषि। पहले जमाने के ऋषि जब तपस्या करते थे तो वो तत्व और दूर की परिस्थितियों को भी जान जाते थे और उसके ऊपर पहले से ही अपने वाइब्रेशन के द्वारा बहुत अनुभव कराते थे।
அதே போல குழந்தைகள் கூட விசேஷம் டைட்டில் மேலும் விசேஷ சக்திகளை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது சமயம்
तो बाबा ने कहा कि बाप ने बच्चों को ऐसी विशेष टाइटल और विशेष उनको शक्ति दी है।
ராஜ ரிஷியில் இருக்க வேண்டிய சமயமாகும். பிரத்யக்ஷமாக உலகத்திற்கு முன்பு கொண்டு வர வேண்டும். பிறகு தன்னுடைய தபஸ்யா மூலமா ஆழத்தில் செல்ல வேண்டும்.
तो अभी समय है अपने राज ऋषि स्वरूप का प्रत्यक्ष प्रमाण सारे विश्व के सामने लाना और समय अनुसार अपनी तपस्या की गहराई में जाना।
பிறகு பாபா கூறினார், எவ்வளவு சூக்ஷ்ம சக்திகளை நீங்க சேமிக்கின்றீர்களோ, எவ்வளவு சூக்ஷ்ம சக்திகளை பயன்படுத்துகின்றீர்களோ, அவ்வளவுக்கும் வரக்கூடிய பரிஸ்திதிகள் அதிலிருந்து விடுமுறை பெற்று நீங்கள் வெல்லலாம் என்றார்.
और बाबा ये बता रहे थे कि अभी जितना सूक्ष्म शक्तियों को जमा करेंगे, जितना सूक्ष्म शक्तियों को यूज करेंगे, और उतना ही ये आने वाली जो परिस्थितियां हैं उनसे छुटकारा, उनको पार कर सकेंगे।
பிறகு பாபா கூறினார், குழந்தைகளை சித்தி சொரூபம் ஆக்கிவிட்டார். சித்தி சொரூப ஆத்மாக்கள் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வார், தனக்கும் அவர் நன்மை செய்வார்.
और बाबा ने कहा कि देखो, बाबा ने बच्चों को सिद्धि स्वरूप बनाया है।
பிறகு பாபாவுடைய கொடை நிழலிலேயே இருப்பார்.
सिद्धि स्वरूप आत्मा दूसरों का भी कल्याण करती है और खुद भी अपना कल्याण और सदा बाप की छत्र छाया में रहती है।
பிறகு பாபா கூறினார், இப்பொழுது கூட குழந்தைகள் சங்கல்பத்தின் மூலமாக விஸ்தாரமாக உருவாக்க வேண்டும் என்றார். பிறகு பெரிய ஸ்கிரீனை காட்டினார்.
तो बाबा ने कहा अभी भी बच्चे जो है संकल्पों को बहुत विस्तार से फैलाते जाते हैं।
அந்த திரையில் சில குழந்தைகளை அமர்த்தினார். அந்த திரைக்கு முன்னாடி அமர்ந்தவுடன் தன்னுடைய உள்நோக்கு முக ஸ்டேஜில் சூக்ஷ்ம சக்திகளினுடைய ஸ்டாக் மேலும் சூக்ஷ்ம வைப்ரேஷனை பரப்ப வேண்டும் என்றார்.
फिर बाबा ने एक दूसरी बड़ी स्क्रीन दिखाई। उस स्क्रीन के आगे बाबा ने कुछ बच्चों को बिठाया और जैसे वो स्क्रीन के आगे बैठे, बाबा ने कहा कि अपनी अंतर्मुखी स्टेज और अपनी सूक्ष्म शक्तियों का स्टॉक और सूक्ष्म वाइब्रेशन कैसे फैलाने हैं।
அதை பாபா செய்து காட்டினார். ஸ்கிரீனை பார்த்துட்டே அவர்களும் செய்தார்கள். ஒரு பக்கம் இயற்கை அழகான காட்சி கிடைத்தது. பிறகு இன்னொரு பக்கம்
तो वो बाबा ने जैसे बच्चों को करके दिखाया, तो जैसे उसके ऊपर करते थे, स्क्रीन को देखते थे, एक तरफ प्रकृति के सुंदर नज़ारे थे, दूसरे तरफ भविष्य नई दुनिया के नज़ारे थे और तीसरी तरफ फरिश्ते दिखाई दे रहे थे।
புதிய உலகத்தினுடைய காட்சி, இன்னொரு புறம் ஃபரிஷ்தாக்களினுடைய காட்சியும் காட்டினார். முதல் ஸ்கிரீன்ல அதன் பக்கம் போகிறார்கள், வலம் வருகிறார்கள். மூன்று மனிதர்கள் அமர்ந்திருந்தார்கள் அல்லவா, அவர்கள் எழுந்து நின்று விடுகிறார்கள்.
तो फिर क्या हुआ, वो फरिश्ते वहां से निकल करके जो पहली वाली स्क्रीन थी उसकी तरफ जाते हैं और उसकी तरफ जा कर के चक्कर लगाते हैं और साथ में जो तीन व्यक्ति बैठे थे उनके आगे जा कर के खड़े हो जाते हैं।
அவர்கள் மூவருக்கும் அனுபவம் ஆகிறது. இந்த பரிவர்த்தனை காரியம் இந்த ஃபரிஷ்தாக்கள் தான் செய்ய முடியும் என்று தோன்றுகிறது. பிறகு நாம யாராவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் லேசாகி விடுகிறார்கள்.
तो वो तीनों को अनुभव होता है कि आज ये परिवर्तन का कार्य ये फरिश्ते ही कर सकते हैं।
சிலர் கவலையில் இருந்தார்கள். இப்பொழுது குழந்தைகள் தன்னுடைய ஆந்தரிக சக்தியை பிரயோகத்தை பண்ண வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
तो उनको जैसे राहत मिलती है कि हमारे को कोई ना कोई मदद करने वाला है, तो बहुत हल्के हो जाते हैं, नहीं तो पहले वो बहुत चिंता में थे।
ஃபரிஷ்தா சொரூபமாகி உலகிலுள்ள ஆத்மாக்களுக்கு மேலும் சிருஷ்டி பரிவர்த்தனை காரியத்திற்கு நிமித்தமாக இருக்கிறார்கள்.
तो बाबा ने कहा अभी बच्चों को अपनी आंतरिक शक्तियों का प्रयोग करने का समय है।
இயற்கைய இருந்தாலும் சரி, சயின்டிஸ்ட் ஆனாலும் சரி, தர்ம தலைவர்கள் ஆனாலும் சரி, அவர்களுக்கும் அனுபவம் செய்விக்க வேண்டும்.
फरिश्ते से बन करके विश्व की आत्माओं को और जो सृष्टि के परिवर्तन के कार्य निमित्त हैं, चाहे प्रकृति है, चाहे साइंटिस्ट है, चाहे धार्मिक नेताएं हैं, चाहे अन्य हैं, उन सबको ऐसा अनुभव कराना है कि ये परमात्मा शक्ति जो है ये सबसे महान शक्ति है और ये शक्ति के द्वारा ही खुद का भी सेफ अनुभव करेंगे और दूसरों को भी एक रास्ता मिलेगा और उनको बाप के नज़दीक आने का भी और बाप की प्रत्यक्षता का भी कार्य होगा।
இப்பொழுது பரமாத்மா சக்தி இவர்களிடம் உள்ளன. இவர்கள்தான் மகான் சக்திகள் ஆவார்கள். இந்த சக்திகள் மூலமாகத்தான் தன்னைத்தானே பாதுகாப்பும் அனுபவம் செய்வார்கள். மற்றவர்களுக்கும் ஒரு பாதை தெரியும். பிறகு அவர்களும் பாபா சமீபத்தில் வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அப்பொழுது பாபா பிரத்யட்சமாகக்கூடிய காரியம் நடைபெறும். சில நிமிடத்துக்கு பிறகு பார்க்கிறேன், பெரிய கூட்டம் வருகிறது. பாபா குழந்தைகள் இருக்கிறார்கள். பாபா முன்னாடி நிறைய குழந்தைகள் வந்து விட்டார்கள் என்பதை பார்க்கிறேன்.
फिर कुछ सेकंड में क्या देखती हूँ कि बाबा के सामने बहुत सारे बच्चे हैं।
ஒரு புறம் நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது மிக அற்புதமாக.
एक तरफ तो बहुत बड़ा झरना है, एक तरफ बहुत सुंदर नदी बह रही है, एक तरफ हरियाली है।
இன்னொரு புறம் அருவி நீர் வந்து கொண்டிருக்கிறது. பச்சை பசேரென்று பசுமையாக இருக்கிறது.
तो बाबा ने कहा, बच्चे देखा ये कौन है?
பாபா கேட்கிறார், இவங்கெல்லாம் யார் என்று கேட்டேன்.
तो बाबा मुस्कुरा रहे थे।
அதற்கு பாபா புன்னகை செய்தார்.
बाबा ने कहा कि बाप को मालूम है कि आज बाप के घर में कहाँ से बच्चे आए हैं।
பாபாவுக்கு தெரியும் பாபா வீட்டில் எங்கிருந்தெல்லாம் குழந்தைகள் வந்திருக்கிறார்கள் என்று.
तो बाबा को जैसे पहले से पता था कि कौन यहाँ पर आए हैं, मैंने तो बाबा को बताया ही नहीं।
பாபாவுக்கு முதலிலேயே தெரிந்து விட்டது. பாபாவுக்கு நான் சொல்லவே இல்லையே, எப்படி தெரியும் என்று நினைத்தேன்.
तो बाबा ने क्या कहा कि आज बाप जो है उन बच्चों को वतन में इमर्ज कर रहा है जहाँ पर पूरे भारत के अंदर जहाँ पर बड़े बड़े कुंभ के मेले लगते हैं, उन बच्चों का त्याग, तपस्या, मेहनत देख करके बाप को भी बच्चों पे प्यार आता है और रहम आता है।
என்று பாபா அந்த குழந்தைகளை வதனத்தில் இமர்ஜ் செய்தார். அங்கே முழு பாரத்தில் உள்ள பெரிய பெரிய கும்ப மேளாவெல்லாம் நடக்கும் இடத்திலிருந்தும் குழந்தைகள் வந்திருந்தார்கள். அவர்களுடைய தபஸ்யா, முயற்சி இதெல்லாம் பார்த்து பாபாவுக்கு கூட குழந்தைகள் மேல் அன்பு பெருகுகிறது, இரக்கமும் வருகிறது.
तो बाबा ने उन बच्चों को इमर्ज किया, जैसे इलाहाबाद है, नासिक है, और भी जहाँ कुंभ के मेले उज्जैन है, और भी जहाँ लगते हैं, उन सब बच्चों को इमर्ज किया।
பாபா அந்த குழந்தைகளை இமர்ஜ் செய்தார். நாசிக்கு, அலகாபாத், எங்கெங்கெல்லாம் உஜ்ஜயன் கும்பமேளா நடக்கிற இடத்துல இருந்தெல்லாம் குழந்தைகள் இமர்ஜ் ஆயிருந்தார்கள். பாபா அவர்களுக்கு காட்டினார்.
और बाबा उनको दिखा रहे थे कि एक तरफ झरना है, एक तरफ नदी है और एक तरफ हरियाली है।
ஒரு புறம் அருவி, ஒரு புறம் நதி, இன்னொரு புறம் பச்சை பசேரென்று இருக்கிறது.
और बच्चे जो है ना उनको देख करके बहुत मुस्कुरा रहे थे।
குழந்தைகள் அதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக புன்னகை செய்தார்கள்.
फिर दूर से देखती हूँ बहुत सारे भगत थे और भगत ऐसे उनके ऊपर ना जैसे गुलाब बाशी होती है, भक्तों के ऊपर गुलाब बाशी हो रही थी।
நிறைய இன்னொரு புறம் பக்தர்கள் இருந்தார்கள். அவங்க மேலே எல்லாம் ரோஜா மலர்கள் தூவப்பட்டது. அந்த ரோஜா சென்ட் வீசப்பட்டது.
हर एक सोचता था हमारे ऊपर ये गुलाब बाशी हो, गुलाब बाशी हो।
எல்லா குழந்தைகள் மேலும் அந்த தண்ணீர், ரோஜா நீர் தெளிக்கப்பட்டது.
तो बाबा ने कहा, बच्चे अपने प्योर वाइब्रेशन के द्वारा हर एक ने ज्ञान की अंजलि की एक एक बूंद के द्वारा कुछ न कुछ अनुभव कराते हैं।
அந்த பியூர் வைப்ரேஷன் ஞான அஞ்சலியை ஒவ்வொரு துளியாக அவர்களுக்கு ஏதாவது அனுபவம் ஏற்பட்டது.
लेकिन अभी भी बच्चों को क्या करना है, अपने अंदर की सर्व शक्तियों को जमा करके ऐसा सिद्धि स्वरूप बना करके एक स्थान पर बैठ करके सारे विश्व के अंदर बाप की प्रत्यक्षता और लोगों को अनुभूति और वरदान की प्राप्ति करानी है।
இப்பொழுது கூட குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தனக்குள்ள இருக்கக்கூடிய சர்வ சக்திகளை சேமித்து அந்த மாதிரி சித்தி சொரூபமாகி ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு முன்னாடி பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும். அனுபவமும் மேலும் வரதானங்கள் பிராப்தியை அனுபவம் செய்விக்க வேண்டும் என்றார்.
फिर तो बाबा ने जैसे उनको सबको एक तपस्वी रूप में बिठाया और जैसे तपस्वी रूप में बैठ गए थे चारों ही तरफ जैसे सूक्ष्म वतन में लाइट ही लाइट होती है, वो लाइट के वाइब्रेशन फैल रहे थे।
அனைவரையும் தபஸ்யா ரூபத்தில் பாபா அமர்த்தினார். தபஸ்யா ரூபத்தில் அமர்ந்த உடனே நாலாபுறமும் சூக்ஷ்ம வத்தனத்தில் லைட்டே லைட்டாக தெரிந்தது. அங்கே லைட் பரவி கொண்டிருந்தது. பாபா செய்கை காட்டிக் கொண்டிருந்தார்.
तो बाबा इशारा दे रहे थे, बच्चे समय है सारे विश्व के अंदर लाइट की, प्रकाश की, आशा की किरणें फैलाने का कार्य बाबा ने बच्चों को दिया है।
சமயம் உலகம் முழுவதும் லைட்டு பிரகாசத்தினுடைய ஆசை கிரணங்களை பரப்ப வேண்டும். வெகு தீவிரமாக இக்காரியம் செய்ய வேண்டும். பாபா இக்காரியம் குழந்தைகளுக்கு தந்துள்ளார்.
अपने वास्तविक स्वरूप राज ऋषि स्वरूप का वास्तविक प्रयोग करो, उस स्वरूप में टिको और कोई बातों में या अपने संकल्पों को ज़्यादा न चला करके बिंदु लगा करके हल्के होकर के उड़ते चलो।
நீங்கள் ராஜரிஷி ரூபத்தில் அமர்ந்து இந்த பிரயோகத்தை செய்யுங்கள் என்றார். பிறகு வேறு எந்த விஷயத்திலும் தன்னுடைய சங்கல்பத்தில் அதிகமாக பயன்படுத்தாமல் புள்ளி வைத்துவிட்டு லேசாகி பறந்து கொண்டே இருங்கள் என்றார். பிறகு பாபாவுக்கு போக் ஸ்வீகாரம் செய்வித்தேன்.
फिर तो बाबा को भोग स्वीकार कराया, बाबा ने फिर सबको अपने हाथ से भोग स्वीकार कराया और याद दिया।
பிறகு பாபா தன் கரங்களால் அனைவருக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். ஓம் சாந்தி.
ओम शांति।